Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம வெந்தயத்தோட பயன்கள் பற்றி பார்க்கலாங்க. வெந்தயம் அல்சரை குறைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னா, வெந்தயத்தை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஒரு கப்பில் ஊற வச்சுக்கோங்க. நைட்டு படுக்க போகும்போது நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. காலையில் அது நல்லா ஊறி இந்த வெந்தய தண்ணியோட கலரே வந்து லைட் மஞ்சள் கலரில் மாறி இருக்கும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வயிற்றுல இருக்க நாள்பட்ட புண்கள்லேருந்து ஆரம்பமாகிற புண்கள் வரைக்கும் எல்லாமே சரியாயிரும், அல்சர் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தயம், கொள்ளு, சீரகம் இது மூணையும் ஒட்டுக்கா சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. இது வந்து கொலஸ்ட்ராலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி வெயிட் வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூணு பொடியும் க மூணு தானியங்களையும் பொடி பண்ணி வைக்கிறத நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அது பாருங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா. இந்த இதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு தினமும் காலையில் ஒரு லைட்டாக சுடுதண்ணியில் இந்த பொடியை வந்து ஒரு டம்ளர் வாயில் போட்டுட்டு அதுக்கு மேலே சுடுதண்ணி ஊற்றி குடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. அது இல்லாமல் இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலையும் தீர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்கெல்லாம் தினமும் காலையில் வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில் குடித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வெந்தயம் வந்து நம்மளுடைய உடலுடைய சூட்டை குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அதோட வெந்தயத்தை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெந்தயம் சேர்த்துக்கும் போது நம்ம அடிக்கடி இட்லி தோசை தான் சாப்பிட்றோம். அதனால வந்து நமக்கு உடம்புல வர தொந்தரவுங்க கூட இந்த வெந்தயத்தை சேர்த்துறதுனால சரியாக போயிடும் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெந்தயத்தை வந்து அப்படியே பச்சையாக பொடியாக சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது, இல்லை அப்படியே வாயில போட்டு முழுங்குறதுக்கு பிடிக்காதுங்கிறவங்க வெந்தயத்தை நல்லா வெறும் வடசட்டியில் போட்டு வறுத்துக்குங்க. வறுத்துட்டு வறுத்திங்கன்னா நல்லா அது பொரியும், பொரிஞ்சு கலர் மாறிடும். அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை மோரோட கலந்து குடிச்சுக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது நமக்கு கஷ்டமாகவும் இருக்காது, அதே சமயத்தில் வெந்தயத்தோட முழு பயன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மோரோட நீங்கள் கலந்து குடிச்சு பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.